பிரயோசனப்படுத்தாட்டி ஒன்றுமே இல்லை, பிரயோசனப்படுத்தி ஆகணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேப்டை பார்த்தா ஜீப் மாதிரியே இருக்கும். இது வசதி படைச்சாக்கள் வாங்குற வாகனம் உண்டு. இது இதில் அந்த சோப்பு கலர் இன்னும் திறமை இருக்கும். பா உடன்காசில் எடுக்கல லீசிங் போட்டு மற்றது என்கிட்ட பைக் விற்க போகிறேன், எல்லாமே விற்று தான் இந்த கார் எடுக்க போகிறேன். உறவுகளே எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்களும் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் ஒரு கார் சேலுக்கு தான் வந்திருக்கோம். யாழ்ப்பாணத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் மிகப்பெரிய ஒரு கார் சேல். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே கூடுதலாக புது வாகனங்கள் மட்டும்தான் வந்திருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு அதாவது கொஞ்ச காலத்துக்கு முதல் தான் இங்கே இலங்கைக்கு வாகனம் மறுபடியும் இறக்குமதி செய்ய வழிகிட்டவ. அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்திலே மிகப்பெரிய கார் சேலாக இருக்கிறது இந்த ஸ்மார்ட் கிங் தான். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வேம்படி சந்தி இருக்குது. அதே மாதிரியே இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் ஆரியகுளம் இருக்குது. இங்கே நாங்கள் எதுக்காக வந்து நாங்கள்னு சொன்னால் ஒரு கார் ஒன்று பார்ப்போம்னு சொல்லி தான் வந்து நாங்கள் வாங்குற முடிவோடு தான் வந்திருக்கிறோம். உண்மைக்குமே சொல்ல போனால் அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருடங்களுக்கு முதல் நான் வீடியோ போட்டிருப்பேன். கார் வாங்குறதா இல்லாட்டி வளவு வாங்குறதான்னு சொல்லி போட்டு கடைசியில் வளவு தான் வாங்கியிருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே எந்த அதாவது நான் செய்கிற இப்போ வேலைக்கு ஏதோ ஒரு வாகனம் மட்டும் தேவைப்படுது. எங்கேயாவது ஆட்டோவில் போனால் ஆட்டோ பழுதாகுது, பஸ்ஸில் போனால் எல்லா இடத்துக்கும் நாங்கள் போகிற இடங்களுக்கெல்லாம் போய் கொண்டு இருக்கலாது. மோட்டர் சைக்கிளில் போனால் கொழம்புக்கு போகிறதுக்கு ரெண்டு நாள் செல்லும். மற்றது நான் யூடியூப்பும் செய்கிறதால இந்த இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ பிஸ்னஸ் வந்த அப்புறம் யூடியூப்பில் இருக்கிற வீடியோக்களும் கூட குறைஞ்சிட்டு சரியா. ஆகையால் என்னால் தொடர்ச்சியாக அந்த யூடியூப்பையும் கவனித்து பிஸ்னஸையும் கவனிக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்குது. ஆகையால் ஒரு வாகன தேவை ஒன்று இருக்குது. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னால் உடன்காசு எல்லாம் கொடுத்து வாகனம் எடுக்கிற அளவுக்கெல்லாம் நாங்கள் வசதி இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோக்கி கொண்டு வாரோம். அந்த வாயில பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங் போட்டு ஒரு வாகனம் ஒன்று சொல்லி வாகனம் எடுப்போம் பார்ப்போம். முக்கியமாக இந்த நான் ஆசைப்பட்டு எடுத்த இந்த ஹொனட் பைக்கை நான் விற்க போகிறேன். உங்களுக்கு தொடர்புகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பர் நான் கீழே போட்டு விடுறேன். அந்த நம்பருக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் எங்களோட ஹொனட் பைக்கை பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட ஹொனட் பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் பதிவு செய்யப்பட்டது. பிஜேஎஃப் நம்பர் சரியா, நூற்றி முப்பது சிசி நம்பர், எல்லாமே கண்டிஷன்லாம் வேறு லெவலில் இருக்குது. இப்போ கிட்டத்தில் தான் பின் டயர் மாற்றினா ஜப்பான் டயர். ஓகே, அது ஓகே, அது விஷயம் ஒரு அங்கால இருக்கட்டும். முக்கியமான விஷயம் உடன்காசில் எடுக்கையில் லீசிங் போட்டு மற்றது என்கிட்ட பைக் விற்க போகிறேன், அது எல்லாமே விற்று தான் இந்த கார் எடுக்க போகிறேன். தேவை இருக்குது, அதாவது ஒரு முன்னேற்றத்துக்காண்டி தான் எடுக்கிறேன். அதாவது நம்பிக்கை இருக்குது இதை வச்சு. அதாவது ட்ராவலுக்கு கண்டிப்பாக ஒரு வாகனம் ஒன்று தேவை. என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ கணக்கை கஷ்டப்பட்டிருப்பேன். நீங்களும் கூட வீடியோவில் பார்த்துருப்பீங்கள், ஆட்டோவில் போய் ஆட்டோ என்ற பின்பக்கம் வயர்கள் இருக்கிறது அதுகள் இருக்கிறேன்னு சொல்லி கணக்கு கஷ்டப்பட்டிருப்போம். ஒரு வாகனம் இருந்தால் சுண்ணமலா எல்லா தேவையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு நினைப்பில் எடுக்கிறேன், கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே என்னென்ன வாகனங்கள் இருக்குது அது சம்மந்தப்பட்ட விளக்கம் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். யாராக நினச்சாலும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணியும் தட்டி விடுங்க. வாங்க நாங்கள் எடுக்க போகிற வாகனத்தையும் பற்றி பார்ப்போம். வாங்க.
சிமார்ட்ஸ் கிங்குக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட கார்கள் இருக்குது. அதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெகனார், அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெசல் இருக்குது. மற்ற நிசான்ட என்ன பேர் நிசான், அதாவது வேன் நிறைய கிட்டத்தட்ட ஏழு சீட் இருக்கும். இந்த வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதெல்லாம் ஓட்டுவா துறக்கும் இந்த டோர் எல்லாமே. இதுலேயே நிசான் இருக்குது. ஜப்பான் தான் கூடுதலாக இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வெசல் நிற்கிது. வெசல் தானே கூடுதலாக இப்போ கூடுதலாக கொஞ்சம் வசதி படைச்சாக்கள் வாங்குற வாகனம் உண்டு இது. இதில் அந்த சோப்பு கலர் இன்னும் திறமை இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் ஏகப்பட்ட வாகனங்களுக்கு அந்த வாகனம் சம்பந்தமான அறிவு அவ்வளோ எனக்கு இல்லை. ஓரளவுக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். கணக்க வாகனம் ஆரம்பத்தில் நான் வீடியோவில் பார்த்துருக்கேன். ஏகப்பட்ட பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் வந்திருந்தது. அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு வாகனம் ஒன்று இறங்கி இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்க.
வணக்கம்.
ஓ என்னென்னு சொன்னால் இங்கே கணக்க கார்கள் இருக்குது. அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே தான் இப்போதைக்கு அதாவது புது கார்கள் கூட இறங்கி இருக்குது. இப்போ என்ன மாதிரி இங்கே கார்களை பற்றி சொல்லுங்க, என்னென்ன கார்கள் வந்திருக்குது?
எங்களுக்கு ஜப்பானீஸ் காரும் வந்திருக்கு, தாய்லாந்து காரும் வந்திருக்கு. கூடுதலாக ஜப்பானீஸ் கார் தான் எங்களுக்கு வில்படுறது.
ஆ
அதில் வெகனார் வந்திருக்கு, சுசுக்கி எவ்ரி வந்திருக்குது, நிசான் கிளிப்பர் இருக்குது.
எப்படி வந்திருக்கு? அது கொஞ்சம் பெருசாக ஏழு சீட்டு இருக்குமே என்ன?
ஏழு சீட் உள்ள வாகனம் வந்திருக்கு.
ஆ
ஏழு சீட் உள்ள வாகனம் இங்கே நாங்கள் சீட் அடித்த வாகனம்.
ம்
ஒரிஜினலாக அஞ்சு சீட்டோட தான் வாகனம்.
அஞ்சு சீட்டோட தான் வரும். அதில் கூடுதலாக அந்த பொருட்கள், அதாவது ஏதாவது பிஸ்னஸ் செய்கிறவர்களுக்கு அது நல்லா உதவும் என்ன?
அதான் நிசான் கிளிப்பர் அதுகள் அதுக்கு சூட்டபுளாக இருக்கும்.
ஆ இப்போ கூடுதலாக எந்த வாகனம் இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் விரும்பி வாங்கினோம்?
வெகனார், அடுத்த நிசான் கிளிப்பர், இந்த டெஃப்ட் மாதிரி வாகனங்கள், டொயோட்டா வாகனங்களும் அதில் கூடுதலாக விரும்பி வாங்குகிற வாகனம்.
ஆ ஆ போய் போய் கொண்டிருக்கு. இப்போ இந்த டேப்டும் கொஞ்சம் மார்க்கெட்டாக போய் கொண்டிருக்கு என்ன?
ஓ, டெஃப்ட் மாக்கள் வாங்கி.
ஆ அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஜீப் மாதிரியே இருக்குமே என்ன?
ஓ,
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டேப்டை பார்த்தா ஜீப் மாதிரியே இருக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்தது. எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது சரியா தெரியல.
இது முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஆ முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே சன் ரூஃப் இருக்கும்.
மூணு ரூஃப்.
அதாவது ஃபுல்லாக துறக்க இல்லாது, அதாவது இப்படி உள்ளால திறந்தா அந்த மேலால என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
ஓ, மூணு ரூஃப்னு சொல்கிறது.
மூணு ரூஃப் மூணு ரூஃப் இருக்குது. உண்மைக்குமே சொல்ல போனால் பார்க்குறதுக்கு ஒரு ஜீப்பின்ற ஷேப்லேயே இருக்குது பாருங்க. ஜீப்பின்ற ஷேப்லேயே இருக்குது. ஹைபிரிட் இல்லை, நார்மல் தான். மற்றது இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த க்ரௌண்ட் கிளியரன்ஸ்னு சொல்லுவாங்க, அதுவும் பரவாயில்ல, ஓகேயாக தான் இருக்குது. இப்படி அவங்கள திறந்து பார்ப்போம். மிஞ்சி வாங்க உள்ளுக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளுக்கு பாருங்க என்ன வேறு இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்கு உள்ளுக்கு. அப்படியே நான் அந்த மூணு ரூஃபை காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. எல்லாத்திற்கும் உள்ளுக்கு போய் காட்டுறேன். மூணு ரூஃப் இந்த இந்த இடத்துல மூணு ரூஃப் திறக்குன்னு நினைக்கிறேன். திறந்தா அப்புறம் என்ன இருக்குன்னு பாருங்க. மூணு ரூஃபை காட்டிட்டியா? ஆ பாருங்க, மூணு ரூஃப் இருக்குது. அதாவது இரவு நேரங்களில் நட்சத்திரத்தை நட்சத்திரங்களை பார்த்தோன்னு நாங்கள் இருக்கலாம். மற்றது
முன்பக்கம் நல்ல லெக் ஸ்பேஸ் இருக்குது. இதுக்கு
ஆ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் இருக்கிறார்கள் நல்ல ஸ்பேஸ் ஒன்று இருக்கு. என்ன எத்தனை ஏர் பேக் இருக்குது?
ஏர் பேக் இதில் சிக்ஸ் ஏர் பேக் மாறுது, சிலது four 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 air bag.
ஆ சிலதுக்கு ரெண்டு நாலு பேரும் என்ன? அதாவது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இடமும் இருக்குது பாருங்க. இதில் எனக்கு ஒன்றே ஒன்று பெருசாக இது இல்லை. அந்த பின்னுக்கு கொஞ்சம் சின்ன என்ன
டிக்கி ஸ்பேஸ் கொஞ்சம் குறைவு. ஓ, அந்த ஸ்பேஸை தான் லெக் ஸ்பேஸுக்கு அவங்க யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. அது அதான் இந்த ஸ்பேஸ் இருக்குது தானே, இதை தான் நாங்கள் லெக் ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க.
ஆ அங்கே என்ன? ஆ அப்படி என்ன
அதனால இது கீழே ஒரு ஸ்பேஸ் இருக்குது சாமான் வைக்கக்கூடிய மாதிரி.
ஸ்பேஸ் இருக்கு என்ன இதுக்கு கீழே அந்த இதுக்கு?
அதுக்கு கீழேயும் திரும்பியும் இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகே, பிரச்சனை இல்லைண்ணா. இது நார்மலாக இப்போ ரெண்டு பேர் போகிறேன்னு சொன்னால் இதில் ஃபுல்லாக மடிச்சு விட்டுட்டு இங்கே பேக்கில் நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
ஓ, சீட் எப்படி மடிக்கலாம்?
ஆ உங்க இந்த மாதிரி மடிச்சு விடலாம் பாருங்க, இப்படி மடிச்சு விடலாம். ஆனால் வடிவாக இருக்கு என்ன கார்? கருப்பு மற்ற கலரோட ஒப்படைக்க கருப்பு வடிவாக இருக்கு என்ன?
ஆ, கார்படியாக இருக்கும். அஞ்சு பேரும் போய் சாமான் மாற்றக்கூடிய வாகனம் இருக்குது. இந்த இப்படி வாகனத்தில் நாலு பேரும் போய் சாமானும் மாற்றலாம்.
ஆ இது நிசான் என்ன? நிசான்.
நிசான் கிளிப்பர் இது சுசுக்கி தான் மேனுஃபேக்சரர்.
ஆ ஆ அந்த என்ன பேர் அதுக்கு? எவ்ரி மாதிரி தான் என்ன?
ஓ, எவ்ரியும் இது ஒன்று தான்.
ஆ
இதில் நிசானுக்காக சுசுக்கி செய்து கொடுத்துருக்க வாகனம் தான் இது. அப்போ மேனுஃபேக்சர் பை is Suzuki தான்.
ஆ இந்த சீட்டை பார்த்தீங்க, சுசுகி இன்ஜின் எல்லாம் சுசுகி என்ன?
சுசுக்கி எல்லாமே சுசுக்கி தான்.
இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டு எல்லாமே நல்ல இதாக இருக்குது என்ன பார்க்குறதுக்கு, ப்ரீமியமாக இருக்குது.
ஓ, இப்படி இது
இந்த இதில் என்னென்னு சொன்னால் இங்கே இதில் ஓட்டோவே அந்த டோர் ஓப்பன் ஆகும். முக்கியமாக இதில் அந்த கால் வச்சு ஏறுறதுக்கு இதுக்கும் வரும் பாருங்க. இது தெண்டவாலே உள்ளுக்கையும் போகும் என்ன?
ஓ,
ம் இது இதே போல் எத்தனை லட்சம் போகும் இது?
இது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு லட்சத்துலேருந்து ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ஓ ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்கு தொண்ணூற்றி எட்டு லட்சத்துலேருந்து ஒவ்வொரு ப்ரைஸ், அதாவது ஓடின கிலோமீட்டரை பொறுத்தும் வந்த ஆண்டை பொறுத்தும் தான் இந்த ப்ரைஸ் இருக்குது. இங்கே வேறு உங்களுக்கு போயிட்டு வராங்க. ஆனால் இதில் சீட் போடுறதுக்கு இடம் கிடக்கு என்ன? பெரிய இடைவெளி கிடக்கு என்ன இங்கே? ஏன்னா ரெண்டு சீட் எக்ஸ்ட்ரா போட்டுனாலும் ஏழு சீட்டுக்கு
அப்படி ஓ அப்படி கூட்டின வாகனமே இருக்குது, பார்க்கலாம்.
இருக்குது உனக்கு. அதை பார்ப்போமா?
ஓ,
ம் அந்த மாதிரி பூட்டின வாகனமும் இருக்குதாம். இன்றைக்கு நான் ஒரு வாகனம் வந்து எடுக்க வந்திருக்கிறேன். ஏற்கனவே இதண்டு ஓரளவுக்கு பார்த்தாச்சு. நான் உங்களுக்கு பேருந்து காட்டுறேன்னு சரி எந்த வாகனம் நான் எடுக்க வந்தேன்னு சொல்லி. ஆனால் அந்த வாகனம் எடுக்கிறதுக்கு பேசாத பேச்சு எல்லாம் வாங்கி எல்லாம் வாங்கியாச்சு. ஆனால் தேவைப்படுது இப்போதைக்கு. ஆனால் இதை பிரியோசனப்படுத்தாட்டி ஒன்றுமே இல்லை, பிரியோசனப்படுத்தி ஆகணும். இப்போ நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டாண்ட என்ன வேணும்னது, அதாவது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு சீட் போட்டு இருக்குது.
டொயோட்டா பிக்சிஸ் இது
அதாவது இங்கே ஸ்ரீலங்காவில் வச்சு நீங்கள் சீட் போட்டுட்டீங்கன்னா இதுன்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக எழுபத்தி நாலு ஆ எழுபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா போகுது.
சீட் போட்டிருக்கோம், இங்கே போட்டிருக்கோம். எழுபத்தி நாலு ஐம்பது.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார் மேனுவலாக இயங்கி கொண்டிருக்குது. எப்பன்ற வாகனம் உண்டு. இங்கே பார்த்தா தெரியும் பாருங்க, மேனுவல். அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேனுவல்ண்டா கூடுதலாக எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் இப்போ எல்லாருமே ஓட்டோ கியர் தான் விரும்பி கொண்டிருக்கணும். அந்த காலத்தில் ஓட்டோ கியர் பெருசாக விருப்பம் இல்லை. இப்போ இந்த மாதிரி அதாவது ஓட்டோ கியர் விருப்பம், மேனுவலில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் மேனுவலில் போய் நல்ல வித்தியாசமாக கிளச்சு என்ன மாற்றி மாற்றி போட்டு கொண்டு போய் கொண்டு இருக்கலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு ஏழு சீட் இருக்குது. அதை என்ன காட்டுறோம் பாருங்கோ. அதாவது இங்கே பட்சம் அந்த பின்னால் இருக்க அந்த மூணு சீட் போட்டுனது என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களோ உள்ளுக்குள்ளே எழுபத்தி நாலரை லட்சம் எழுபத்தி நாலு லட்சத்துக்கும் மிகவுமே நல்ல ஒரு வாகனம் தான் சொல்லி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வந்தது என்ன?
ஓ, இது சுசுகி அல்டோ ஹைப்ரிட்.
ஓ சுசுகி அல்ட்ரோ என்ன ஹைப்ரிட் தானே?
இது எழுபத்தி நாலு லட்சம் வரும். இது
ஆ இது சுசுகி அல்ட்ரோ ஹைப்ரிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி நாலு லட்சம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரியன் ஸ்ரீலங்காவில் ஆ ஸ்ரீலங்காவில் வச்சு அசம்பிள் பண்ணது.
ஸ்ரீலங்கா அசம்பிள் வெஹிக்கிள்.
நல்ல இலோவிலெல்லாம் நல்ல வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இங்கே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இலோவிலெல்லாம் சோத்த கலர் கார், நல்ல கலர் ஒன்று என்ன நல்லா இருக்கு.
ம்,
இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முதல் மழை பெய்தது என்ன?
அதான் டஸ்ட்டாக போய் கொஞ்சம்
ம்
இது டயட்ஸ் மிரான்னு சொல்கிறது.
ஆ டெய் ஆ
டயட்ஸ்ன்றது டொயாட்டாண்ட கம்பெனி ஒன்று தான்.
டொயாட்டோ என்ன இந்த இந்த காரை காட்டுங்க இருக்கா?
இது அறுபத்தொம்பது லட்சத்துலேருந்து இருக்குது.
அறுபத்தொம்பது லட்சத்துலேருந்து இருக்கு என்ன.
ஓ டயட்ஸ்
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டொயாட்டோ கம்பெனி தானா?
அறுநூற்றி அறுபது சிசி, அறுநூற்றி அறுபது சிசி.
ஆ அறுநூற்றி அறுபது சிசி. இப்போ கூடுதலாக அறுநூற்றி அறுபது சிசி தான் இந்த வாகனம்.
ஓ ஃபுல்லாக அறுநூற்றி அறுபது சிசி தான் வருது.
அதாவது பட்ஜெட் வாகனம்ன்றாலே அறுநூற்றி அறுபது சிசி தானே என்ன. அதுலேயே விலை ஓடுனதுக்கு இருக்கிறது வேகனார் என்ன.
அதிலே இதே மிராலே எண்பத்தி மூணு லட்சத்துக்கும் இருக்குது. அதான் இதில் ஹையஸ்ட் டாப் வேரியன்ட், ஃபுல் ஆப்ஷன் வந்தது.
ஆ இதில் என்ன இதில் ஓகே.
ஃபோர் வே கேமரா, அடுத்தது டிஸ்பிளே எல்லாம் டிஜிட்டலில் வரும்.
ம் ம் டிஜிட்டல் வரும் என்ன இங்கே இருக்கு பாருங்க இந்த வாகனம் தான். இப்போ முதலும் வாகனம் நீங்கள் விற்கல இவ்வளோ அதுக்கு விலை இல்லைண்ணா. இப்போ ஆரம்ப கட்டத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முதல்
அப்போ அப்போ முப்பது லட்சத்துக்கு இருந்த வாகனம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடி கிட்ட வருது.
முப்பது லட்சம் வித்த வாகனம் என்ன இப்போ ஒரு கோடியாம். யோசிச்சு பாருங்க. ஓகே, நாங்கள் அந்த பக்கம் போவோம் என்ன.
இந்த காரெல்லாம் வந்து நாங்கள் இருபத்தேழு லட்சத்துக்கு கொடுத்த வாகனங்கள்.
இதோ இருபத்தேழு லட்சம் முந்தி கொடுத்தா இப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயோ போயிட்டுது. அப்படியே எங்கே அளவு சொன்னால் இதில் வெகனார் இது நோமல் என்ன ஹைபிரிட் இல்லை என்ன இது
ஆ இல்லை, இது எஃப்எக்ஸ் நான் ஹைப்ரிட்.
என்னது? ஆ நான் ஹைபிரிட். ஓகே, இது என்ன மாதிரி ப்ரைஸ் வரும்?
இது கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு லட்சம் அப்படி வரும்.
ஆ அதாவது நீங்கள் சொல்கிற அந்த அந்த சரியான ப்ரைஸ் இல்லை, அது கிட்ட வரமாட்ட மாதிரி சொல்கிறீங்களா என்ன?
ஓ கிட்ட கிட்டத்தட்ட. ஓ
ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆ ஆ
நிறைய வெஹிக்கிள் என்னபடி எங்களுக்கும் ஃபுல்லாக எல்லாம் கம்ப்யூட்டர் மாதிரி ஞாபகத்தில் வச்சுருக்க மாட்டோம் தானே.
ம் ஓ என்னன்னு சொன்னா நான் எல்லா இடத்தையும் விசாரிச்சதுல இங்கே தான் உண்மைக்குமே விலை குறைவாக இருந்தது யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும். வேண்ட ஷோரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மட்டும் இல்லாமல் கொழும்புலையும் இருக்கு. கொழும்புல எங்கே இருக்குண்ணா?
கொழும்புலங்க குரா குரணையில் இருந்தது.
ஆ
இப்போ கூடுதலாக இங்கே தான் கொண்டாரோம் வெஹிக்கிள.
இங்கே தான் கொண்டு வர்றீங்களா?
கோட்டையினாலையும் வச்சு கொடுக்குறோம் நாங்கள் வெஹிக்கிள்.
ஆ சரி, ஓகே ஓகே.
பத்தலையிலையும் இருக்குங்கடா.
ஆ இப்படியே எங்கால வந்தோம்னு சொன்னால் இது என்னன்னா இது
இது ஹோண்டா ஹோண்டா சிட்டி ஆயிரம் ஆயிரம் சிசி.
ஹொண்டான்னு என்ன ஹொண்டா சிட்டின்னு சொல்லி என்ன இதெல்லாம்? ஆ
இது நூற்றி ஐம்பது லட்சம் வரும். ஒன்றரை கோடி.
ஆ நூற்றி ஐம்பது லட்சம், ஒன்றரை கோடி. ஆனால் வடிவா இருக்கு. எத்தனை மாட்டான் வாகனம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜீரோ மைலேஜ், பிராண்ட் நியூ.
ஆ ரெண்டு ஒன்றரை கோடி என்ன ஆயிரம்.
ஆ
ஓகே என்ன இது வடிவா இருக்கு பார்க்கறதுக்கு வடிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்ததாம் நல்லா இருக்கு. முன்னுக்கு ஒருக்கா பார்த்து கொண்டு வரேன். அப்படி முன்னுக்கு கொண்டு வந்து காட்டுங்க நீங்க. ஆ முன்னுக்கும் பார்க்கறது நல்லா இருக்கு. நல்ல பெரிய கார் உண்டு என்ன
கிரவுண்ட் கிளியரன்ஸும் இது முந்தின கார்களை விட கொஞ்சம் கூட தான், உயரம் உயரம் கூடின கார்.
உயரம் என்ன உயரம் கூட என்ன பாருங்க. அங்கே உள்ளுக்கு இது எல்லாமே அந்த பொழுத்தின் பேக் எல்லாமே பிக்காம தான் கிடக்கு. அப்படியே புதுசாக இருக்குது. ஒன்றரை கோடிக்கு இது ஓகே என்ன மாதிரி கிடக்கு கண்டா.
ம் இப்போ வேகனாரே ஒரு கோடி போகுது,
ஆ ஓ வேகனார் ஒரு கோடி போய்க்கல இது ஓகே என்ன. இது ஹைபிரிட் இல்லை என்ன நோமல் என்ன இது எப்படியும் எத்தனை இருபது பாவிக்குமா பெட்ரோல்?
இருபது கிட்ட வேலை செய்யும்.
ஓ இருபது கிட்ட அது பெட்ரோல் பாவிக்குமா? இந்த டி ஆ Nissan Almera.
இது அல்ம நிசான் அல்மரா.
Okay okay.
அந்த டயட்ஸு பூம். இதுதான் பெசோ மாதிரி ஒரு வெஹிக்கிள். டொயோட்டா பெசோ போல் டயட்ஸில் வர்றது டயட்ஸு பூன்னு சொல்லி வரும்.
ஆ ஆ ஓகே ஓகே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கு என்ன கணக்கு.
இதில் டீட்டெயில்கள் இதில் போட்டு விட்டுருக்கோம் நாங்கள்.
ஆ ஆ இந்த டீட்டெயில்ஸ் இருக்குது என்ன என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லி இதில் போட்டிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேனுஃபேக்சர், ரெண்டாயிரத்தி இரு இருநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ஆ ஆ
இந்த வேரியண்ட்டில் இதுதான் டாப் வேரியன்ட். அதாவது ஃபோர்வே கேமரா எல்லாமே வந்திருக்கு இதில்.
டாப் வேரியன்ட். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் சிசி பைக்கில் உண்டு. ஆயிரம் சிசி.
இது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் தொண்ணூற்றி ஏழு லட்சத்துக்குள்ளே வரும்.
ஆ இது என்ன மாதிரி இது நிசான்ட?
நிசான் அல்மரா இது கிட்டத்தட்ட ஒன்று நாற்பத்தி ஏழு அப்படி வரும்.
ஆ ஆனால் வந்து வடிவான கார்களும் வந்து ஒன்றரை கோடிக்குள்ளே இருக்கு என்ன? இப்போ நார்மலாக சொல்ல போனால் இந்த கார் ஆ
செட செடன்னு சொல்கிறது, இதில் செடன் காரன்னு சொல்கிறது. பின்னால் டிக்கி வந்த காரு.
ஓ டிக்கி வந்த மாதிரி என்ன? இது என்ன டிக்கி பெருசாக இருக்குமே என்ன நார்மலாக? மற்றதெல்லாம் எப்படி என்ன
ஓ பெரிய ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு. கீ லோக்கில் இருக்குது.
லோக்கில் இருக்கு என்ன?
கீயை கொண்டு சொல்லணும், கீயை கொண்டு வந்து போடுவோம்.
இப்போ நார்மலாக சொல்ல போனால் இது உண்மைக்குமே ஒரு பெரிய டிக்கி. அதாவது கொஞ்சம் பார்க்கிங் கஷ்டம் என்ன நார்மலாக மற்ற வெகனார் பார்க்குற பார்க்குற மாதிரி பண்ண இல்லாது.
ஓ வேகனாரோட பார்க்க பெரிய கார்.
ம் அதுக்கும் அப்படித்தான். அதாவது ஒன்றரை கோடிக்கு இது ஓகேன்ற மாதிரி கிடக்குது.
கிட்டத்தட்ட வெசல் நிலம் வரும் இந்த வாகனம் எல்லாம்.
ம் வெசல் ரெண்டு கோடி கிட்ட போகுது.
வெசல் ஓ வெசல் ஓ வெசல் எங்கள்கிட்ட மூணு வெசல் நிற்கிது.
இது ரெண்டு கோடி. ஆ
அதோட போட்டும் இருக்குது. வேறு கலர்ஸும் வெள்ளை இருக்குது, அது வெள்ளி கிரே மாதிரி கலரில் இருக்குது.
ஆ ம் வெசல் என்ன மாதிரி ப்ரைஸ் போய் கொண்டு இருக்குது இப்போ?
ஒரு ரெண்டு பன்னெண்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கூடையாக இருக்குது.
ஆ இதில் ஒரு சோப்பு கலர் ஒன்று இருக்கு, நல்ல ஒளிஞ்சு ஒளிப்பான கலர் ஒன்று இருக்குது தெரியுமா? நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓ சோப்பு
என்ன சோப்பு கலர் இருக்கும். அந்த வானம் போனாலே பார்க்குறதுக்கு அப்படி ரோட்டால ஃபுல்லாக நார்மலாக தெரியும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சோப்பு கலர் உண்டு. மற்றால அங்கால நிசான் ஒன்று இருக்கு என்ன?
ஓ நிசான் கிளிப்பர் அது.
ஆனால் அது பிஸ்னஸுக்கு நல்ல வாகனம் உண்டது.
ஓ தொழில் செய்கிற ஆக்களுக்கு சாமானம் போட்டு ஆக்களும் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் அது கிட்டத்தட்ட ஒன்று பத்து போகுது நினைக்கிறேன் என்ன?
ஓ ஒன்று எட்டு ஒன்று ஏழு அப்படி ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ஒன்று எட்டு அந்த மாதிரி போய் கொண்டிருக்குது. ஓகே, உண்மை எண்பத்தி ரெண்டுலேருந்து இருக்குது என்ன?
அதில் எண்பத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து இருக்குங்கள்ட்ட அது.
ஆனால் இப்போ முந்தி வந்ததே மேடம், முந்தி பார்க்குறதுக்கு அந்த என்ன பேர் அதுக்கு பானை இருக்குது தானே, என்ன பேர்? பஸ் பானைன்னு சொல்லுவோம்.
ஓ அதை போல்
ஓ அதே மாதிரியே இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு நல்ல வடிவானிட்ட சேப்பாக வந்துருக்கு ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு.
உள்ளுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது இந்த வெஹிக்கிள்களில்.
மற்ற எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸும் எனக்கு கொண்டு வந்திருக்காங்களே இந்த முறை என்ன?
ஓ அந்த ஃபுட் ஸ்டெப் எல்லாம் இருக்குது.
ஆ இப்போ நீங்கள் டெய்லி வாகனம் வந்து கொண்டே இருக்குமா உங்கள்கிட்ட ஒரு நாள்?
எங்களுக்கு எப்படியும் ஒரு கிழமைக்கு ஏழு வாகனம் எட்டு வாகனம் வரும்.
ஆ கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு எட்டு வாகனம் வந்து கொண்டே இருக்கும். நாங்கள் இப்போ முதல் முறைக்காக வந்து பார்த்து நாங்கள் அப்போ இருந்த வாகனத்துக்கும் இப்போ இருந்த வாகனத்துக்கும் கணக்கு வித்தியாசம் இருக்குது. ஏக ஏகப்பட்ட வாகனங்கள் மூவாகி கொண்டு இருந்தது. இப்போ கூட விடிய நாங்கள் வந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு கார் போனது என்னென்னா ஒரு ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற வாகனங்கள் எல்லாமே பார்த்துருப்போம்.
ஆமாம்
நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு வாகனம் மட்டும் பார்த்து வச்சிருக்கிறோம். அந்த வாகனத்தை தான் நாங்கள் இன்றைக்கு எடுக்கிறதுக்காண்டி வந்து நாங்கள் என்ன வாகனம் என்று நாங்கள் அடுத்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். என்ன அடுத்த வீடியோவில் பார்ப்போம் என்ன?
ஆமாம்.
யாராவது சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. ஓகே பாய், சந்திப்போம்.